வணக்கம் நண்பர்களே. கருப்பு, பச்சை, விதை இருக்கிறது, விதை இல்லாதது, இப்படி எந்த திராட்சை செடியை நீங்கள் வளர்க்குற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 5 விஷயங்களை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அது பிறகு திராட்சை செடியை வளருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடி வெறும் அலங்கார செடியாக மட்டும்தான் இருக்கும். அதிலிருந்து எந்த விதமான காய்ப்பும் இருக்காது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு இப்போத்தே வரக்கூடிய புதிய நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இது புது விஷயமாக இருக்கலாம், இல்லை புரியாத விஷயமாக கூட இருக்கலாம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் தேவை இருந்துச்சு அப்படின்னா இது சம்மந்தமான தெளிவான வீடியோக்களோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது மாதிரி திராட்சை வளர்க்குறது சம்மந்தமான தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. மற்ற செடிகளை வளர்க்குறதுக்கும் திராட்சை செடியை வளர்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. திராட்சை செடியை பந்தல் வரைக்கும் ஒரு மாதிரி வளர்க்கணும், பந்தலில் வளர்க்குறப்ப வேறு மாதிரி வளர்க்கணும், இடையில கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும், அது பிறகு கவாத்துன்னு ஒன்று பண்ணணும். அது பிறகுதே அவங்க திராட்சை செடி காய்க்கவே ஆரம்பிக்கும். இதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறோம். அதாவது நீங்கள் திராட்சை செடியை நடவு பண்ணி முத முதல்ல காய்க்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறோம். இந்த வளர்ப்பு முறைகளை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சரியாக பலா போட்டால் மட்டுமே உங்கள் திராட்சை செடி முழுமையான ஒரு காய்ப்புக்கு தயாராக இருக்கும். இப்படி திராட்சை வளர்க்குறதுக்கான ஆரம்பகட்ட வளர்ப்பு முறைகளை முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படின்னாலும் அடிப்படை விஷயங்களை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு திராட்சை வளர்ப்பை ஆரம்பிங்க. பந்தலை பொறுத்தளவில் பெரிய அளவில் இடையிலாட்டியும் சின்ன அளவுலையாச்சும் ஒரு பந்தலை போட்டு திராட்சை செடியை வளர்க்கணும். ஏன்னா திராட்சை செடியை பொறுத்தளவில் பந்தலில் படர்ந்து வளரக்கூடிய கொடி வகை பயிர். நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடி குறைஞ்சது ஒரு 12 வருஷத்துக்கு தொடர்ந்து காய்க்கும். அதாவது ஒரு தடவை நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து 12 வருஷத்துக்கு விளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி 12 வருஷம் காய்க்கிற அளவுக்கு நீங்கள் அமைக்கக்கூடிய பந்தல் கொஞ்சம் தரமானதாக இருக்கணும். பந்தலை எப்படி அமைக்கணும், எந்த வகையில் அமைக்கணும், எவ்வளவு உயரத்தில் அமைக்கணும், சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல இருக்கணும், இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு நீங்கள் பந்தல் அமைப்பை ஆரம்பிங்க. நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடி எவ்வளவு நீளமாக வளர்ந்து போனாலும் சப்ராஜஸ்ன்னு சொல்லக்கூடிய பக்க கிளைகள் மட்டும்தான் இங்கே காய்க்கும். உங்கள் செடியில் எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் பக்க கிளைகள் இருக்கோ அந்தளவுக்கு உங்கள் செடி நிறைய திராட்சை கொத்துக்கள் வந்து போடும். அப்போ உங்கள் செடி நிறையா காய்க்கிறதுக்கு ரொம்ப முக்கிய ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த சப்ராஜஸ்ன்னு சொல்லக்கூடிய பக்க கிளைகள் மட்டும்தான். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் செடியிலிருந்து வளரக்கூடிய எல்லா பக்க கிளைகளும் பூக்கள் வந்து போடாது. ஒரு சில பக்க கிளைகள் பூக்கள் போடும், ஒரு சில பக்க கிளைகள் பூக்கள் போடாது. அதாவது நல்லா தரமாக விளைஞ்ச பக்க கிளையிலிருந்து கண்டிப்பாக பூக்கள் இருக்கும். தரம் இல்லாமல் விளைஞ்ச பக்க கிளையில் பூக்கள் வந்து இருக்காது.
நீங்கள் இந்த பக்க கிளைகள் பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும். எந்த பக்க கிளைகள் காய்க்கும், எந்த பக்க கிளைகள் காய்க்காதுன்ற விவரம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா காய்க்காத பக்க கிளைகளை நீங்கள் அப்பப்போ எடுத்து விட்டுடலாம். அப்போ நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடியிலிருந்து ஒரு நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு இந்த பக்க கிளைகள் பற்றின முழு விவரம் முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய நாலாவது விஷயம் நுனியை கிள்ளி விடுறதும் ஒடிச்சு விடுறதும். நீங்கள் வளர்க்கக்கூடிய திராட்சை செடியிலிருந்து பக்க கிளைகளை அதிக அளவில் உருவாக்குறதுக்கும், அப்படி உருவான பக்க கிளையிலிருந்து வரக்கூடிய பூக்கள் வந்து நீளமான பூக்களாக வர்றதுக்கும், அந்த பூக்கள் உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கும், காய்கள் நல்லா தரமான காய்கள் வர்றதுக்கும், பழங்கள் நல்லா பழுக்கிறதுக்கும் உதவக்கூடிய தொழில்நுட்பம் தான் இந்த நுனியை கிள்ளி விடுறதும் ஒடிச்சு விடுறதும். நீங்கள் திராட்சை செடி வளர்க்குற ஆரம்பகட்ட நிலையில் வளர்ந்து போகிற ஒரு துளிரோட நடுப்பகுதியை ஒடிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த ஒடிச்சு விட்ட பகுதிக்கு கீழே இருந்து புதுசாக பக்க கிளைகள் நிறையா வளரும். பக்க கிளைகள் நிறையா வளர்கிறதுக்கு உதவக்கூடிய தொழில்நுட்பம் தான் இந்த ஒடிச்சு விடுறது. அதே இது நீங்கள் மகசூல் எடுக்கக்கூடிய காலங்களில் வரக்கூடிய பக்க கிளைகளில் பூக்கள் வந்து இருக்கும். அப்படி பூக்கள் இருக்கக்கூடிய பக்க கிளைகளோட நுனிப்பகுதியை கிள்ளி விட்டீங்க அப்படின்னா அந்த பூக்கள் வந்து ஊந்து போகாமல் நல்ல தரமான காய்களாகவும் தரமான பழங்களாகவும் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு பூக்கள் வந்து நல்ல தரமான பழங்களாகிறதுக்கு நுனிப்பகுதியை கிள்ளி விடணும். பக்க கிளைகள் உருவாகிறதுக்கு ஒடிச்சு விடுறது, தரமான காய்கள் வர்றதுக்கு நுனிப்பகுதியை கிள்ளி விடுறது. இந்த ரெண்டு தொழில்நுட்பமும் திராட்சை வளர்க்குறப்ப கண்டிப்பாக தெரிஞ்சே ஆக வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் நுனியை கிள்ளி வேண்டிய இடத்துல ஒடிச்சு விட்டாலோ அல்லது ஒடிச்சு விட வேண்டிய இடத்துல நுனியை கிள்ளி விட்டாலோ ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் மாற்றி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பூக்களும் வராது, செடியோட வளர்ச்சியும் பாதிக்கும். திராட்சை செடிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் உங்களால் ஒரு நல்ல தரமான மகசூலை எடுக்க முடியாது. அப்போ நீங்கள் இந்த நுனி கிள்ளுறதையும் ஒடிச்சு விடுறதையும் முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து அஞ்சாவதாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம் கவாத்து. உங்கள் திராட்சை செடியை கவாத்து பண்ணால் மட்டும்தாங்க காய்க்கும். அப்படி கவாத்து பண்ண பிறகு வரக்கூடிய பக்க கிளைகளில் தாங்க திராட்சை பூக்களை போடும். இந்த கவாத்துன்னு சொல்கிறது காய்ந்த குச்சிகள், தேவையில்லாத கிளைகள், நீளமாக வளர்ந்துருக்கக்கூடிய துளிர்கள், இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விடுறது. இந்த திராட்சை செடியை கவாத்து பண்ணுறதுக்குன்னு சில ரூல்ஸ்கள் இருக்குது. அந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மற்ற செடிகள் கவாத்து பண்ணுறதுக்கும் திராட்சை செடியை கவாத்து பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசத்தை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கவாத்து பண்ணிங்கன்னா உங்கள் திராட்சை செடி கண்டிப்பாக காய்க்கும். சரி நண்பர்களே, வேறு எதுவும் தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கமான கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.